அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவினுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கூட கொடுக்க இவங்க தயங்க மாட்டாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார் அன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற காமெடி பண்றீங்க எங்களை பார்த்துருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்லை நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க கும்பம் ராசிக்காரர்களே நான் ஒன்றும் காமெடிக்கெல்லாம் உங்ககிட்ட கிட்டே கேட்கலைங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலையெல்லாம் மாற போகுது உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி நிலச்சிருக்க போகுது மனக்குழப்பம் காணாமல் போக போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ்க்கைய போறீங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க ராசி மண்டலத்துல பதினோராம் ராசி நம்மளோட கும்பம் ராசி நம்மளுடைய கும்பம் ராசியுடைய அதிபதி சனி பகவான் அவிட்ட மூன்று நான்காம் பாதம் சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது தாங்க நம்மளோட கும்பம் ராசி கும்பம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்க்கலாங்க மிதுனம் துலாம் தனுசு மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்கிறாங்க கும்பம் ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க தங்களுடைய இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு உண்மையானவங்களா இவங்க இருப்பாங்க உண்மைக்கு புறம்பா நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்துலேயுமே எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடிப்போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க கடினமான வேலைகளை சரியாக செய்து முடிக்கும் திறமை கொண்டவங்க டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய லட்சுமி நாராயண யோகத்தால் இவர்களின் வாழ்க்கை வளம் பெறப்போகுது இந்த யோகம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்க இந்த யோகத்தின் மூலம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாக போகும் ராசிக்கு பண வரவு அதிகமாக இருக்கும் நிதிநிலை உயரும் வருமானம் அதிகரித்து அதிக பணம் சேமிக்க வாய்ப்புகள் கிடைக்கும் வேலையில பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கும் வியாபாரத்தில் போட்டிகளை சமாளித்து அதிக லாபம் ஈட்ட முடியும் குரு பகவானின் நல்ல நிலையால பணம் சம்பந்தமான முடிவுகள் எடுக்க இது சரியான நேரமா இருக்கு புதிய தொழில முதலீடு செய்யலாம் பணியிட சூழல் சாதகமாயிருக்கும் தலைமை பதவிக்கான வாய்ப்புகள் வரும் அட்பணிப்புடன் வேலை செய்து மேலதிகாரிகளின் அங்கீகாரத்தை நீங்க பெறப்போறீங்க தொழில் மற்றும் வேலையிலிருந்த தடைகள் நீங்கி வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க கும்பம் ராசிக்காரங்க திட்டமிட்டு செயல்பட்டா சீக்கிரமாக வெற்றியடையலாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணம் கொண்டவங்களா நீங்க இருக்கீங்க தாராளமாக மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு பணம் இருக்கும் உடல் ஆரோக்கியம் மற்றும் மனவலிமை சிறப்பாக இருக்கும் கும்பம் ராசிக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கு யாரையும் நம்பக்கூடாது எந்த வேலையை செய்தாலும் அது உங்களுடைய முடிவாக இருக்க வேண்டும் மற்றவர்கள் சொல்லுவதை கேட்டு எந்த வேலையிலும் இறங்கக்கூடாது உங்களுடைய நிதி விஷயங்களை யாரிடமும் சொல்ல வேண்டாம் சவாலான வேலைகளை கூட உற்சாகமாக செய்து முடிப்பீங்க ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் போதுமான ஓய்வு சீரான உணவு உடற்பயிற்சி அவசியம் நிலுவையில் உள்ள வேலைகளை வெற்றிகரமாக முடிப்பீங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் புதிய யோசனைகள் தோன்றும் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் யாரையும் நம்பாம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் திடீர் செலவுகள் வரும் செலவுகளை பார்த்து செய்யுங்க மன அழுத்தம் தூக்கமின்மை பிரச்சனைகள் சரியாகும் மன அமைதிக்கு தியானம் மற்றும் யோகா செய்கிறது நல்லது கடின உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும் செலவுகளை கட்டுப்படுத்த முடியும் வாழ்க்கை துணையுடன் மறைக்க முடியாத நேரத்தை செலவிடுவீங்க அவசரப்பட்டு எந்த முதலீடும் செய்ய வேண்டாம் பணத்தை கவனமாக கையாள வேண்டும் பெரியோர்களின் ஆலோசனை மற்றும் ஆசீர்வாதம் உங்களுக்கு முக்கியமா தேவைப்படுது பண விஷயத்தில் அவசரப்படக்கூடாது பெரிய முதலீடுகள் செய்வதற்கு முன் பலமுறை யோசிக்க வேண்டும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும் குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்று வரலாம் கோபத்தை கட்டுக்குள் வைக்க வேண்டுங்க அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில் முன்னேற முடியும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்க போகுது அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை உண்டாக போகுது தட்டுப்பாடுகள் நீங்க போகுது ஆரோக்கியத்தில் கவனம் தேவை மற்றவர்கள் குடும்ப விவகாரங்களை தலையிடாமல் இருக்கிறது நல்லது பயணங்களின் போது கவனமாக இருக்க வேண்டும் பணம் மற்றும் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும் தைரியத்துடன் முன்னேறி செல்லலாம் தடைப்பட்டிருந்த வேலைகள் நடக்கும் வீடு கட்டுவது நிலம் வாங்குவது போன்ற யோகங்கள் உண்டு வியாபாரத்தை புதுப்பிக்கலாம் தோஷங்கள் அனைத்திலும் இருந்து விடுதலை கிடைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவையில்லாத கோபம் மற்றும் சண்டைகளை தவிர்க்கணும் குலதெய்வ வழிபாடு மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடு சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் பயணங்கள் வெற்றி கொடுக்கும் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரணமையும் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு கல்வியில் சிறப்பான யோகம் உண்டு தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் வெளிநாட்டில் வேலை முயற்சி செய்யலாம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வண்டி வாகனங்கள் பயணம் செய்யும்போது நிதானம் தேவை ராகு கால வேலையில கால பைரவரை வழிபாடு செய்வது நல்லது பஞ்சமி பஞ்சமினால வாராகி அம்மனுக்கு கிழங்கு மற்றும் வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்தால் நன்மைகள் அதிகமாகும் குடும்பத்தில் உற்சாகம் அதிகரிக்கும் வேலையிலிருந்த சிக்கல்கள் சரியாகும் பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும் திருமணம் சம்பந்தப்பட்ட சுப செய்திகள் தேடி வரும் கோபத்தை கட்டுக்குள் வைக்க வேண்டும் கணவன் மனைவி சண்டை போடாமல் சமாதானமாக இருக்கிறது நல்லது சுப செலவுகள் அதிகமாக வரும் மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வேலை கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும் இளம் தலைமுறையினர் காதல் திருமணத்துக்கு தயாராவாங்க ஆன்லைன் சூதாட்டங்களில் ஈடுபடக்கூடாது பெற்றோரின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவீங்க லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வது நல்லது மனபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிவிடும் குடும்பத்தில் ஏற்படும் சின்ன சின்ன பிரச்சனைகளை நினைத்து வருத்தப்படாதீங்க சங்கர நாராயணரை வழிபாடு செய்தால் சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும் தொழில் மற்றும் வேலையில நிறைய பேர் உசுபேத்துவாங்க அவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் மற்றும் வெற்றிகள் உண்டு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பிருக்கு தொழில் உத்தியோகம் வியாபாரம் மற்றும் படிப்பு தொடர்பான முயற்சிகள் முன்னேற்றம் இருக்கும் கோளார் பதிகத்தை படிப்பது நல்லது குடும்பத்தில் புதிய வரவுகள் வரும் தொழில் ரீதியாக பெரிய நம்பிக்கை இருக்கும் அரசு உத்தியோகத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் ஆசையான பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கப் போகுது வெற்றி வேல் வெற்றி புவிய போகுதுங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது தானம் கொடுக்கிறது மேன்மை கொடுக்கும் உங்க வாழ்க்கைக்கு உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு நல்லது நடக்க போகுது எதிரிகள் அடங்கி போக போறாங்க பண பலம் மற்றும் ஆள் பலம் சேர போகுது நினைத்த வேலையெல்லாம் சரியாக செஞ்சு முடிப்பீங்க புதுசா வண்டி வாகனம் சொத்து பத்தெல்லாம் வாங்க போறீங்க குடும்ப பொறுப்புகள் அதிகமாக போகுது குடும்பத்தில் கல்யாணம் காது குத்து போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது லட்சுமி நாராயண யோகத்தால வாழ்க்கை மகிழ்ச்சியாக போகுது செல்வம் சேரக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க மகிழ்ச்சி அதிகமாக போகுது வாழ்க்கை துணைக்கிட்ட நெருக்கம் அதிகமாக போகுது வாழ்க்கை தரம் மேம்பட போகுதுங்க தொழிலில் புதிய வாய்ப்புகள் வரப்போகுது வணிகத்தில் முன்னேற்றம் ஏற்படப் போகுது குடும்ப வாழ்க்கை வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சிகரமாக மாறும் சுக்ரன் மற்றும் புதன் ஒரே ராசியை நினைப்பதால் இந்த யோகம் உருவாகுது சுக்ரன் அழகு செல்வம் காதல் மற்றும் செழிப்பை குறிக்குது புதன் அறிவு வணிகம் பேச்சுத்திறன் மற்றும் கல்வியை குறிக்குது திடீர் யோகம் அதிர்ஷ்டம் மற்றும் பணவரவு கிடைக்கும் கடன் பிரச்சினைகள் தீரும் நிதிநிலை உயரும் அரசாங்க வேலை கிடைக்கும் உறவுகளுடனான உறவு வலுவாகும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் செல்வம் அதிகரிப்பதோடு வாழ்க்கையில் மதிப்பும் மரியாதையும் கூடும் கும்பம் ராசிக்காரர்கள் எந்த துறையிலிருந்தாலும் தலைவராக மாறுவீர்கள் உடன் பிறப்புக்கு இடையான உறவு மேம்படும் ஆன்மீகத்தில் அதிகமாகும் பணம் சம்பாதிக்க புதிய வழிகள் கிடைக்கும் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள் பழைய நண்பர்களை நீங்கள் சந்திப்பீர்கள் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும் ஆன்மீக மற்றும் சுப காரியங்களில் ஈடுபடுவீர்கள் குடும்பத்துடன் சேர்ந்து சுற்றிலா செல்வீர்கள் சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் யாரிடமும் வாக்குவாதம் பண்ணாதீங்க பொறுமையா இருங்க பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து கிடைக்க வாய்ப்பிருக்கு பழைய முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகளை பெறுவீங்க சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க விநாயக பெருமானுக்கும் சனிக்கிழமைகளில் வழிபாடு பண்ணுங்க விநாயக பெருமானுக்கு அருகம்புல் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய காரிய வெற்றிகள் உண்டாகும் அனுதினமும் லட்சுமி தேவியையும் பெருமாளையும் வழிபாடு பண்ணுங்க பிரதோஷ காலங்களில் தேவரையும் சிவனையும் வணங்கி சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க துன்பங்கள் நீங்கும் மதிப்பு மரியாதை அதிகமாகும் லட்சுமி நாராயண யோகம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு கனவை நினைவாக்கூடிய வகையில கஷ்டங்களை தவிடுபொடியாக்க கூடிய வகையில வாய்ப்புகளை கொடுத்திருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கு யாரையும் நம்பாதீங்க கடவுளை நம்புங்க உங்களை நம்புங்க இந்த யோகம் ஒட்டுமொத்தமா மறுபிறவி கொடுத்து சிறப்பா மாத்த போகுது வாய்ப்புகளை பயன்படுத்துங்க தப்பி தவறி கூட கோபத்தால வார்த்தைகளை விட்டுறாதீங்க யாருக்கும் வாக்கு கொடுத்துறாதீங்க எந்த ஒரு செயலை செய்யும் போதும் ஒன்றுக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கு நல்லது உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப் போகுதுங்க ஊர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகளெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போகப் போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள் போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க புதிய இடங்களில் திறமைகளை வெளிப்படுத்த தயங்கும் குணமுடைய கும்பம் ராசினரே உங்க வாழ்க்கையில சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க இந்த மாதம் விரும்பாத இடமாற்றம் உண்டாகலாம் குறிக்கோளின்றி வீணாக அலைய நேரிடும் செலவுகள் அதிகரிக்கும் சகோதரர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்கும் கூடும் புதிய நட்பு கிடைக்கும் எதிலும் எச்சரிக்கையாயிருப்பது நன்மை தருங்க தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத தடங்கல்கள் வரலாம் பண வரத்திருந்தாலும் தேவை அதிகரிக்கும் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க போறாங்க அவர்களால் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற வேகத்தில் பணி சிலருக்கு புதிய பதவி அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கப் போகுதுங்க குடும்பத்தை விட்டு வெளியே சென்று தங்க நேரிடலாம் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்கும் விருந்தினர்கள் வருகை இருக்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க திருமண முயற்சிகள் சாதகமான பலன் தரும் பிள்ளைகளுடன் சந்தோஷமாக பொழுத கழிக்க போறீங்க பெண்களுக்கு அடுத்தவர்களின் வேலைக்காக வீணாக அலைய நேரிடும் மனோதைரியம் அதிகரிக்கும் எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லதுங்க கலைத்துறையினர்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க கொடுக்கல் வாங்க குல தெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது எல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குல தெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குலம் தலைக்கும் முதல்ல குல தெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்லை அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திடுங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் கும்பம் ராசிக்காரங்களுடைய பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக பார்க்க போகிறேங்க கும்பம் ராசிக்காரங்க தைரியம் தன்னம்பிக்கை கற்பனை திறன் மிக்கவங்க இவங்க ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சுட்டா பின்வாங்க மாட்டாங்க குரு பகவான் அதிசார இருக்கிறதுனால கும்பம் ராசிக்காரர்களுக்கு பொன் பொருள் நகை போன்ற செல்வங்கள் சேரும் ஆசிரியர் நீதிபதி ஆன்மீகவாதி வங்கி பணியாளர் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு இந்த பெயர்ச்சி சாதகமாயிருக்கும் குரு பகவான் கும்பம் ராசிக்கு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய கிரகங்க குடும்ப வாழ்க்கை மற்றும் பேச்சு திறனில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் பதினோராம் வீட்டில் குரு இருப்பதால் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் திருமண வாழ்க்கை சிறக்கும் பட்டப்படிப்பு மற்றும் மேல் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குருவின் பார்வை கோடி நன்மைகளை தரும் சனி பகவான் கெட்ட கிரகம் அல்ல அவர் நல்ல விஷயங்களையும் கொடுப்பார் ராகுவின் ஆசைகள் தூண்டினாலும் குருவின் பார்வையால தடைகள் நீங்கும் தாமதங்கள் சரியாகும் தொழில் மற்றும் வேலையிலிருந்த மந்த நிலை மாறும் குருவின் பார்வை பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் மற்றும் கடன் தொடர்பான பிரச்சனை தீரும் லோன் கேட்பவர்களுக்கு லோன் கிடைக்கும் ஏமாந்த பணம் திரும்ப வரும் நகை மற்றும் இடம் மூலமாக பணம் வர வாய்ப்பிருக்கு வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும் எதிரிகள் தொல்லை இருக்காது மருத்துவ செலவுகள் குறையும் ஆரோக்கியம் மேம்படும் சொத்துக்கள் வாங்குவது வழக்குகளுக்கெல்லாம் முடிவு கிடைக்கும் வண்டி வாகனம் வாங்குற போன்ற சுபகாரியங்கள் நடக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் காதல் திருமண முயற்சிகள் வெற்றி பெறும் கமிஷன் வியாபாரம் மற்றும் லாட் போன்ற விஷயங்கள் வெற்றி கிடைக்கும் ஐடி எலக்ட்ரிக்கல் கெமிக்கல் மருத்துவத்துறை போன்ற துறைகளில் வேலை செய்பவர்களுக்கு இந்த குருபெயர்ச்சி சாதகமான பலன்களை வழங்க போகுதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணனும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படிங்கறதான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்